இந்த அண்டரத்தாமரை வச்சு அண்டரத்தாமரை வச்சு கண்டவர்ம நந்தி வச்சு அண்டரத்தாமரை வச்சு காரணம் பயந்து போடவே காரணம் பயந்து போடவே
கப்புனு கொஞ்சோண்டு வாய் தரங்க, வாய் தரங்களா?
என்ன ஒரு சப்புனு எதுக்கு ஐயா எனக்கு வேணாம்.
மாம்பழம் தர கொஞ்சோண்டு தம்பிக்க.
இது மாம்பழம் இதுவாடா மாம்பழம்.
மகாராஜா சாட்டையால அடிக்காதே. ஐயோ ஐயோ மகாராஜா, ஐயா சாட்டையால அடிக்காதே, சாட்டையால அடிக்காதே, கவுக்கடி தாங்காதே, பவுன் பாவம் கொள்ளாதையா, அது தூராது தூரா, இந்த பவுன் பாவம் கொள்ளாதையா, ஐயா தூராது தூரா, உனக்கு புத்தி மாறி உனக்கே.
யாரு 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 யாரு? ஏய் ஓ
மகாராஜா மகாராஜா அத்த வரைக்கும் பாடுமா அடிக்கடி.
யா புத்திவான் மத்த செடி புடிச்சு முக்குவான், மத்த செடி புடிச்சு முக்குவானா?
ஆ எடுத்து வைடா அவருக்கு உலக மரத்துக்கு பேருவான்.
புளிய மரத்தை பேழுவான் புத்திக்கிறவான் கம்யூனிட்டி. ஏய் யாரை கேட்டவன் சும்மா பாத்தியா?
சும்மானி அவன. ஆமாங்க.
சுத்தி பாரு, சுத்தி பார்த்தால் இருப்பதென்ன?
ஆ சுத்தி பார்த்தா ஆ ஆ இதுவா
ஜனத்தால் சூழ்ந்த பகுதி.
தரத்தால் இருந்த பகுதி.
ஆ இந்த நகரத்திற்கு தாலேந்திரம், தாலேந்திரபுரம் சொல்லக்கூடிய தாலேந்திர கோட்டை.
ஆமாம் ஆமாம். ஜாலேந்திரன். ஆமாம். கோட்டை.
இந்த கோட்டைக்கு அதிகார கர்த்தன் நான் யாரு பாத்தியா?
ஆமாம். அது யார கட்டு? யாரு?
என் பேர்
உம்பரா வரகால் பாஸ்கர்.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் செக்க செவந்த பழம், இது தேனா கருப்பு பழம், எல்லாரும் வாங்கும் பழம், இது நல்லா இருக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம், அது எனக்குன்னு பிறந்த பழம், நல்லா இருக்கும் பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம், இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம்.
அவன் உன்னை இறந்த பையன்டா.
ஏய் தாலேந்திரம் சொல்லக்கூடிய தலேந்திராசுரன், தலேந்திராசுரன்
ஆமாம். சலேந்திராசுரன் சலேந்திராசுரன். ஆமா ஆமா.
அண்டமாய் அண்டம்.
ஆ சொல்றா புண்டம்.
யாரா புண்ணா? சாடி பின் அண்டமாய் அண்டம் சொல்றா புண்டனை ஜகராம சிரிக்கிறான் பாரு.
அண்டம்
இல்ல,
எதுக்கு சிரிச்சா?
அந்த அம்மா பாட்டு பாடினாங்களா?
ஆமா,
இறந்த பையன் இறந்த பையன் தான் சொல்றாங்களா? உன்னை இறந்த பையன் சொல்றாங்களா?
டேய்,
நான் எப்படி கேட்டு கேட்காத கம்முன்னு இருந்தேன். இனி வேற தெளிவா சொல்லிட்டா
காது கூட்டு கேட்டாங்க. என் காது இறந்த பையன் இறந்த பையன்.
அத மட்டும் இல்ல, அந்த அம்மா சாண்டா குடிச்ச பையன் பாட்டு பாரு.
சாமியாட்டி. ஏய், இப்படியாகவே அண்டமாய் அண்டம் ஆயிரத்தி எட்டு அண்டம் இருநூத்தி இருபத்தாறு புவனம் சப்த சாகரம் ஏழு ஏழு பதினான்கு உலகம்.
ஆமாம். அண்டம் அண்டம் புவனம் சப்தசாகரம் உலகம்.
இந்த உலகத்தில் சொர்க்கம், மத்தியம், பாதாளம், பூதளம், மகிதளம், தரதளம்.
ஆமாம். சொர்க்கம், மத்தியம், பாதாளம், கோலம், அதிலே இதிலே மத்தாலே கும்மலே பப்பலே இத்தலே பெரியாத்தலே
கம்யூனிட்டி
எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா கேட்டேன். சௌகரியமா இருக்கிறாங்களான்னு கேட்டேங்க.
எவார் ஒரே அடி மமனா எம்மப்பட்டினம் மூடுவ, ஜாகிரதையா இருந்துக்க.
அப்படியா சொல்றா? நீ பாம்பே பாம்பே போய் வந்தேமே.
எதுக்கு நான் போட்டே மரத்துக்கா? ஓட்டா போட்டே மரத்துக்கா?
கட் பண்ணிடணும்.
ஏய், அண்டமாய் அண்டம் ஆயிரத்தி எட்டு அண்டம் இருநூத்தி இருபத்தி நான்கு புவனம் சப்த சாகரம் ஏழு ஏழு பதினாலு உலகம்.
அண்டம் அண்டம் கோணம் சப்த சாகரம் உலகம்.
இதுல வாழக்கூடிய தேவர் மூவர் சித்திய வித்தியாதர்கள் நன்னாக சிக்கல் நான் உலகத்தார் யாரா இருந்தாலும் என்னை கண்டா துடிக்கிட்டே ஓட.
ஆமாம். தேவர் மூவர். ஆமாம். நான் உலகத்தார் இருந்தாலும் மகாராஜா.
இப்படியாகவே யாரா இருந்தாலும் எம்மை கண்டால் கை கட்டி வாய் பத்தி மௌனம் சாதிக்க வேண்டும்.
ஆமாம். இருந்தாலும் கண்டால் கை கட்டி வாய் வளர்த்தி மௌனம் சாதிக்க வேண்டும்.
இல்லையே
பாம்பே கக்கூஸ் போய் திறக்காத வாய.
அடிக்கடி பாம்பே பாம்பே நான் பாம்பே போய் வந்தானோ கட் பண்ணினோர.
இல்லையே அவனை ஓட்ட ஓட்டமா ஓடு, அவனை பிட்டி நல்லாத்தி தள்ளு, அப்படியே வயிற்று கீய அவன் கொட்டல உருவி துண்ணுங்க.
ஓடு விடிய ஆ கிழிய ஆட கம்யூனிட்டி ராஸ்கல். ஏய், இப்ப வீர பராக்கிரமசாலை இருக்குமான நீ ஜலேந்திரன் எனக்கு இருப்பதோ ஒரு மனையாள் விருந்தாவதி.
ஆமாம். ஆமாம். ஆ என்னது? பிருந்தாவதி.
ஆ சொல்லும்படியான மனையாளோடு எப்படியே நான் வாழ்ந்து வந்தாலும், ஆனால் இன்றைய தினத்திலே தபத்தை செய்து வரங்களை பெற்றிருக்கிறேன்.
ஆமாம். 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 ஆமா. செய்து வரங்களை பெற்றிருக்கிறீர்கள்.
விருந்தாவதி மீது அந்த கற்பின் நம்பிக்கை வைத்து அது கற்பின் சுழல்மணி அந்த கற்பு என்று கழிகிறதோ அன்றைக்கு என் மரணம் இல்லையா என்று வரங்களை நான் பெற்றுவிட்டேன்.
ஆமாம். வைத்து. ஆமாம். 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 அன்றைக்கே உன் மரணம் பெற்று விட்டீங்க.
ஆனால் உண்மை சம்பவம் உனக்கு தெரிய வருமா?
என்னங்க?
நீ நினைப்பது போன்று நான் ஜலேந்திர அசுரன் கிடையாது மாதவா.
ஆ மாதவாவா? மாதவாவா? மாதவா?
மாதவா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ
மாதவானா எங்கள் சாட்சாத் எம்பெருமான் நாராயணன் வைகுந்தவாசன் பகவான் தான் கூப்பிடுவாரு. ஆ, நீ நாரா நீ வந்து மாதவான் கூப்பிடுற.
டேய், இந்த அஞ்சா நெஞ்சத்தோடு அரக்க குணத்தோடு கட்டும் காலையால நான் சிறு சிங்கமாக வந்திருக்கின்றேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
உண்மையிலே என் குணம் என்ன, என் குணாச்சாரம் என்ன, என் சுய உருவம் என்ன உனக்கு தெரிய வராது மாதவா.
ஆ ஆ ஆமா. ஆ மாதவாவா? மறுபடியும் மறுபடியும்
கொண்டையை தாத்தாடைடா.
ஆதி அடங்கோத அடங்கோமலா ஆதி நாராயண மூர்த்தி வந்து மாதவா,
கேக்கல.
அந்த சராசரம் என்று செய்வுண்டவர், இந்த அந்த சராசரம் என்று செய்வுண்டவர் சுவாதி சூடாரோடு நான் நின்றேன் நின்றேன். ஆதி நாராயண மூர்த்தி வந்தேன். அந்த சராசரம் என்று செய்வுண்டவர், அந்த சராசரம் என்று செய்வுண்டவர் சுவாதி சூடாரோடு நான் நின்றேன் நின்றேன் நின்றேன்.
மாதவானா எங்க சாட்சாத் எம்பெருமான் தான் கூப்பிடுறாரு. நீ என்ன மாதவா மாதவான்ட்டு இன்னும் நாங்க ஆள் யாருன்னு தெரியாதுன்னு பேசிக்கிறியா?
ஏய் மாதவா,
மாதவான்னு என்னத மாதவனா நீ உன் பேர் என்ன?
டேய், மும்மூர்த்தி கர்த்தாக்கள் மூன்று பேரு.
மூன்று பேரு.
ஆக்கல், அழுத்தல், படைத்தல் சொல்ல முடியான மும்மூர்த்தி கர்த்தா மூன்று பேரு.
ஆக்கல், அழித்தல், படைத்தல். ஆமாம். மூன்று பேரு.
அதுல முதல் கர்த்தா கைலங்கிரி வாசன், இரண்டாயிரத்தி பதினெட்டு சிவபெருமான் இல்லையா?
ஆமாம். ஆ சிவபெருமான். ஆமா.
முதல் கர்த்தா.
ஆ ஆமாம்.
இளைய கர்த்தா இருக்குமான நான்கு வேதங்கள் ருக்கு, யசுர், சாமம் அவன் சொல்ல முடியான நான்கு வேதங்களை கரம் பிடித்த நான்முகம் படைத்த பிரம்மதேவன்.
ஆ ருக்கு, ஆ சமம். ஆமாம். ஆமாம். ஆ பிரம்மதேவன் ஆமாம்.
இருவரை விடுத்தால் நடுநாயகன் இந்த உலகத்தை எல்லாம் தன் குசிலமாக வைத்து பாதுகாக்கும்படியான எல்லுக்குள் போலும் எங்கு நிறுத்துமான சாட்சயம் பெருமான் வைகுந்த வாசன் நானே.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ என்ன போலும். ஆமாம். ஆ ஆ
ஏண்டா சுரேஷ், இந்த ஆளு மூஞ்ச பார்த்தா செனக்குரங்கு சூத்து மாதிரி இருக்குது.
ஆ ஆ சூத்து மாதிரி இருக்குது.
அவரு பகவான் முப்பத்தி ரெண்டு அழகு பருந்தவரு.
ஆமா.
பகவானை நாங்க பார்த்தது இல்ல, எவ்வளவு அழகா இருப்பாரு.
ஆ ஆ
பொண்டாட்டி வேற ரெண்டு பொண்டாட்டி கூடவே இருக்கும். ஏடா லட்சுமி ருக்மணி கூட இருந்தாங்க தானே?
ஆமா.
இவன் என்ன ஒண்டியா வந்துக்கிறான், வேறுங்கிறமா மயிருங்கிறமா பணமக்கள் ஓலையாட்டம்.
ஆ ஆமா.
தங்கு
இதே வேற மத்த
சரி, அப்படியே கூட பகவான் ஏத்துக்கிறோம்.
ஆ புல்லாங்குழலா?
அந்த புல்லா கோயில் எங்க?
தமிழ் புல்லாங்குழல் அது மாயமா மறைந்து விட்டது.
புல்லா கோயில் அது எங்க மறைந்து விட்டது?
ஆ சங்கு சக்கரம் ஆண்டி எடுத்து முடிட்டான்டா.
அந்த சங்கு அந்த தும்பிட்டானா? அந்த கதை
இதெல்லாம் எங்க?
டேய் டேய் டேய், உங்களுக்கு சந்தேகமா?
ஆ
ஆ கண்ண மூடுவா?
கண்ணை மூடுங்கடா.
ஆ இருவரும் கண்ணை மூடுகள். மூடுறா கண்ணை ஓத்தா. ஓ நமோ நாராயண.
மாதவா, என்னடா ஏடா ஒரு ஆளு எழப்பமா இருந்தா இப்படி அடிக்கிறது?
சாமி சாமி, யார் யாரும் தெரியாது சாமி, யார் யாரோ போட்டு அடிச்சுட்டாங்க சாமி, நான் அடிக்க மாட்டேன்.
அந்த ஊரை பார்க்க போறீங்களா? மறுபடியும் கண்ணை மூடுங்கடா.
ஆ ஐயோ சாமி, போதும் போதும். உங்களை தண்டித்தவன் அவன், நான் இல்லை.
டேய்
அவன் தான் உன்னை தண்டித்தான்.
என்ன டேய், உனக்கு கையே இதுக்கு மேல கிளம்பல, உனக்கு என்னடா அம்மா பேராசை நடிக்கிறதுக்கு?
பேரா சொன்னா பகவான் சொன்னா அவர் கையில என்னென்ன பொருள் இருக்கு அதெல்லாம் எங்க அடிக்க முடியலையே, அடிக்க முடியலையே.
ஆமா, நான் என்ன சொல்றேன்னா, இந்தா இன்னும் பத்து அடி அடி, இப்படி நோங்கி அடி, நான் வாங்கிக்கிறேன். இந்த இப்படி நோங்கி அடி.
நானே காரணம் விட்டு உள்ள சரி.
ஆகா
இப்ப பாருங்க மகாராஜா, மகாராஜா இப்ப வந்தது பாருங்க, இப்படி வந்து இப்ப வந்ததுங்க
அப்படி
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வைத்தியம் பண்ணிக்கினேன். என்னோட எங்க பொம்னாட்டி தான் அதெல்லாம் பரவாயில்லைங்க.
முயற்சி திருமணம் போய் வா.
கை அவர் கை எப்படி இருந்தாலும் மாற்றுவா விடு.
டே மாதவா, வைகுந்தத்தை விடுத்து, சங்கு சக்கரத்தை விடுத்து, லட்சுமி விடுத்து இந்த அரக்கை உருவத்தோடு ஏன் வந்திருக்கிறேன் என்று கேட்டால், பூலோகத்திலே நான் சொன்னேனே, இந்த ஜலேந்திர பட்டணத்திலே யாரு ஜலேந்திராசுரன் சொல்லக்கூடிய அரக்கனாகப்பட்டவன் அதாகுதம் செய்து வருகிறான்.
சுவாமி. ஆமாம், விடுத்து, ஆமாம் ஆமாம், ஏன், ஆமாம், ஆமா, ஆமாம், ஆமாம், செய்து வருகின்றார் தேவர் மூவர்.
தேவர் மூவர் சித்திரத்தவர் அனைவரும் அடித்து துவம்சம் செய்து சிறைபிடித்து வைத்திருக்கிறான்.
ஆமாம், ஆமாம்,
இது போல என்று கைலாயத்தை அடுத்து கடும் தபத்தை செய்து அந்த தபத்தின் மூலியமாகவே வரங்களை பெற்றான்.
ஆமாம், செய்து, ஆமாம், வரங்களை பெற்றார்.
மற்றவன மாதிரி வரம் வாங்கியிருந்தான் எனக்கு மூணு கிடையாது.
ஆமா, ஆமா,
ஏன் தன் மணியால் மீது வரம் வாங்கினவங்கள ஏற்கனவே இரண்ய கசிப்பு இருந்தான்.
ஆமாம், ஓ ஏற்கனவே,
ஆகாயம் இல்லாது, பூமி இல்லாது, இரவென்று பகலென்றும் பாராது, உள்ளே இல்ல வெளியும் அல்ல, முப்பத்தி ரெண்டு ஆயுதமும் அல்ல, மனிதனோ தேவரோ மூவரோ ரிஷி கூட்டங்களோ மிருக கூட்டங்களோ யாராத்தாலும் மாறக்கூடாது என்று அவன் வரங்களை பெற்றான் இல்லையா?
ஆமாம், அல்லாது, ஆமாம், வெளியே இல்லை, ஆமா, தேவரோ மூவரோ, ஆமாம், யார் காலத்தாலும் வாழக்கூடாது. ஆமாம்,
அது மட்டுமல்ல, ராவணன் பார்த்தான், மனிதர்களையும் குரலையும் விடுத்து மற்ற மாறக்கூடாது என்று அவன் வரங்களை பெற்றான்.
ஆமாம், விடுத்து, ஆமாம்,
இது போன்று எத்தனையோ கோடி அரக்கர் ஓடி வந்தார்.
ஆமாம், ஓடி வந்தார்.
சாகாத வரம் என்று அந்த சாகாத வரமெல்லாம் பெற்றார்.
ஆமாம் ஆமாம், ஆ ஆ ஒரு பக்கம் விட்டுடணும்.
அவன் எல்லாம் ஒரு பக்கம் விடு, அவன் அவன் மேல நம்பிக்கை இருந்தான்.
ஆமாம், ஆ என்னை விடுத்து
ஆனால் தன்னை விடுத்து கட்டிய திருமங்கலம் சூடிய மனையால் கற்பின் மீது நம்பிக்கை வைத்து அந்த கற்பை பணையம் வைத்து இந்த ஜெயந்தாசுரன் வரங்களை பெற்று விட்டான்.
சூடிய வைத்து, ஆ ஆமாம், ஆ ஆமாம், ஆ பிருந்தாவ சைலண்ட்.
கற்பிலே சிறந்தவன் அந்த பிருந்தாவதி இல்லையா?
ஆ ஆமாம்.
ஆகிய வேண்டி அந்த கற்பை பணயம் வைத்து அந்த கற்பு என்று கழிகிறதோ அன்று என் மரணமாகட்டும் நேரட்டும் என்று வரங்களை பெற்று விட்டான்.
ஆ ஆமாம். ஆமாம். ஆமாம்.
பெற்ற வரத்தின் பிரகாரம் அது கற்பை சிறந்த சிரோமணி கிட்ட போனா நெருப்பு சுட்டு எரிச்சிடும் இல்லையா?
ஆ ஆமாம். ஆ சுட்டு எரித்து விடும். ஆமாம்.
ஆக வேண்டி பாட்டா தேவரெல்லாம் அந்த ஜலேந்திர சோழனுக்கு அடிமையாகிவிட்டார்.
ஆ ஆமாம். ஆ அடிமையாகி விட்டார்.
அனைவர் பிடித்து சிறைச்சாலை அடைத்திருக்கின்றான்.
ஆ ஆமாம்.
விடுற மாதிரி தெரியல.
தெரியல.
தேவரெல்லாம் ஓடி வந்தார்.
ஓடி வந்தார்.
ஓடி வந்து நாராயண வைகுந்த வாசா எப்படி ஆகிலும் என்னை காப்பாற்றுங்கள் என்று உரைக்க அந்த சுய உருவத்தை விடுத்தோம்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அவன் எப்படி இருக்கிறானோ எப்படியோ
ஆ ஆ அவங்க எப்படி இருக்கிறாங்களோ. ஆ ஆமா.
எப்படி இருந்தானோ அதே போன்று அவருடைய ஜெராக்ஸ் மாதிரியே வந்துட்டு நான் கிளம்பி.
ஆ ஓ, அதே ஜெராக்ஸ் மாதிரி.
ஆ இல்லையா?
ஆ ஆ ஆமா.
எனக்கும் அவனுக்கும் எந்த வேறுபாடும் தெரியக்கூடாது என்று அவன் உருவம் எப்படி இருக்குமோ அது போன்று அவன் உருவத்தோடு அவன் குணாச்சாரத்தோடு யான் உருவத்தை மாற்றினோம்.
ஆ தெரியக்கூடாது. ஆ ஆமாம். ஆ ஆமாம். குணாச்சாரத்தோடு உருவத்தை மாட்டினீங்க.
ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி எங்க மாமா சிவபெருமான் பத்மாசுரத்தை வரங்களை கொடுத்து விட்டு எது எவன் தலைமையில கையை வைக்கணும் அவன் பத்தி எறியணும் என்று வரங்களை கொடுத்தார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. கொடுத்து விட்டு ஆ வரங்களை கொடுத்து விட்டு. ஆமாம். பத்தி எறிய வேண்டும். ஆமாம்.
யாருக்கு?
ஆ பத்மாசுரனுக்கு.
ஆ கொடுத்த வரத்தின் பிரகாரம் தீட்டிய மரத்துல கூறுவார மாதிரி துரத்தி சென்றான் பத்மாசுரன்.
ஆ ஆமாம். ஆ பத்மாசுரன்.
அவரை காப்பாற்றுவதற்காக அப்பொழுது மாயா மோகினி உருவம் எடுத்தேன்.
ஆ ஆ ஆமா, மாயா மோகினி உருவம்.
ஆ பெண் உருவம் எடுத்தேன்.
ஆ ஆமாம்.
அது மட்டும் கிடையாது, திருப்பங்கடலை பணம் அமைத்து அங்கே இவளை மட்டாக ஆட்டி தேவரெல்லாம் கடைகின்ற போது அங்கே முடியாத நேரத்தாலே அமிர்தம் பிறக்க அமிர்தமானது அரக்கர்களுக்கு சென்று விட்டால் அழிவு நேராதென்று அங்கே உருவத்தை மாட்டேன்.
ஆ ஆமாம். நாட்டி. ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அங்கே மாயாமணி உருவம் இரண்டாச்சா?
அம்மா. ஆமாம்.
அது போன்று இந்த அரக்கர் உருவத்தோடு ஏற்கனவே அர்ஜுனுக்காக வேண்டி எப்படி அவன் பலத்தை பரிசோதிக்க நான் மாயா சுரனாகவே அப்போது உருவம் எடுத்தேன்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமா, அப்போ உருவம் எடுத்தீங்க.
ஆ அது போன்று இப்போ தேவர் துயரத்தை தீர்க்க எப்படியோ தேவர் துயரத்தை தீர்க்க இந்த ஜலநாசனை அழிக்க அந்த கற்பை கற்புடைய மாதோடு நான் கூடி குழான மட்டுமே அந்த கற்பு கற்பனை அழிந்தால் மட்டுமே அவன் மரணமானது நேரும் இல்லையா?
ஆ ஆ ஆமாம். ஆ தீர்க்க அழிக்க. ஆ ஆமாம். ஆமாம். நேரிடும். ஆமாங்க.
ஆக வேண்டி ஜலேந்திராசுரன் எப்படி இருப்பானோ அதே உருவத்தோடு நான் சென்று கண்ணே பெண்ணே வென்று கட்டி ஆயுதம் செய்து அவரோடு சேர்ந்து விட்டேனால் கற்பான அழிந்து போகும்.
ஆ ஆமா. அதே உருவத்தோடு. ஆ ஆமாம். செய்து. ஆமாம். ஆமாம்.
மாட்டான் நான் சேர்ந்து விட்டால் கற்பு அழிந்து போகும்.
ஆமாம். அழிந்து போகும்.
ஜலேந்திராசுரன் எங்கு வரம்பெற்றானோ அங்கே அவன் மாண்டு போவான்.
ஆமாம். மாண்டு போவான்.
அதனால் வேண்டி என் சுய உருவத்தை விடுத்து இந்த அரக்கர் உருவத்தோடு வந்திருக்கிறேன்.
ஆமாம். ஆ ஆமாங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் வந்திருப்பது இப்ப யாரு?
ஆ ஆமாம். ஆ சாட்சாதியம் பெருமான்.
ஜலேந்திராசுரன்.
இப்ப தலேந்திராசுரன் மறைஞ்சு போனதோட.
அது நம்மோடு மறைஞ்சு போயிட்டு இல்லையா?
ஆமாம்.
வந்திருப்பதோ ஜலேந்திராசுரன் விளக்கம்.
தலேந்திராசுரன். ஆமாங்க.
நீ நேரத்தில் தேவியை பார்க்க வேண்டும்.
ஆ ஆமா.
ஓட்டோட்டமா ஓடு, நான் வந்திருப்பது சொல்லு போ.
ஆ ஆகட்டுங்க.
வரம் வாங்க சென்ற மன்னர் சக்கேஸ்வரா. ஆக
ஆனந்த சந்தோஷம் கொண்டேன் ஆனந்த சந்தோஷம் கொண்டேன்.
மகாராஜா.
டேய், எங்கே வந்திருக்கோம்?
மகாராஜா இங்க தாங்க.
எமக்கு சொந்தமான பட்டணம் வந்து விட்டோம் இல்லையா?
ஆமாம். ஆமாங்க, வந்து விட்டோம்.
ஜாலேந்திரபுரம் வந்து விட்டோம். உள்ளே சென்று ஆசை மனையாள், அன்பு மனையாள், கற்பின் சிரோன்மணி, உன் மனையாள் பெருமை இருந்தால் கணவன் நான் வந்திருக்கிறேன், வாயற்படியில் காத்திருக்கிறேன் சொல்போ.
ஆ ஆமாம். அன்பு மனையாள், சுதார்மணி. ஆ ஆமாம். ஆகட்டுங்க. அம்மா ராணியம்மா, உங்கள் கணவர் வாத வாசற்படியில் வந்து வந்து நின்று
என்னப்பா
என்னடா
விட்டார்.
வந்து விட்டார்களா?
பெணாத்திரமா டேய்?
ஆமாங்க, வந்துட்டாருங்க.
ஏன்டா உளருவாயா குளறுற? வந்து விட்டாங்களா?
ஆமா
அமர சொல்,
மகாராஜா.
ஆ பெண்ணே,
நான் இல்லைங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ஏண்டா அவ வருவா, வந்த வேகத்துல கட்டி பிடிச்சோம்னா கற்பு போயிடும், இப்பவே செத்துருவான்னு பார்த்தேன்.
போயிடும்.
கம்யூனிட்டி போட்ட மாதிரி குறு போய் நிற்கிறடா.
ஏங்க உங்களுக்கு சிம்மாதானம் சேர் போட்டு வச்சுக்கிறேன்.
என்ன சொன்னா? ஓ, பொறுத்தால் பூமி ஆழ்வார், இன்னும் ஒரு போ.
ஆமா. ஆ
நான் பாத்துக்கிறேன்.
ஏ சுரேஷ்,
என்னங்க
எப்போ பார்க்காத மாதிரி பாத்துக்கிற.
மகாராஜா?
ஏய் முகத்தை பார்த்தியா?
ஆமாங்க, அழகு.
அழகென்றால் அழகு. அடா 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 அடா, வைகுந்தத்திலே லட்சுமியா தோக மாட்டேங்கிறாடே.
ஆமா, அழகு.
அழகு. இவன் வரவாங்கனா பாரு, மனைவின் கற்பின் மீது பணையம் வைத்து இது தப்பே இல்லை.
ஆமா, தப்பே இல்ல,
அவன் வாங்கின வரம் இது தாண்டா கரெக்டான வரம். டேய், இதை பார்த்தால் யாருக்காவது தவறான எண்ணம் தோன்றுமா?
கரெக்டான வரம். ஆஹா,
ஆலயத்திலே இருக்கும் சிலை போன்று இருக்கிறார்கள்.
சிலை போன்று
தவறான எண்ணம் மனசுல தோணுமாடா? டேய், எப்படா வரவங்க இருப்பான்.
தோணாதுங்க. ஆமா, அழகுங்க. ஆ.
ஆடு இல்ல சிங்கான தீபமே.